இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 12 முதல் 20 வரை. என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன். இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும் பொழுது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுகிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான். அவன் இப்படி சொல்லி முடிக்கும் முன்னே இதோ ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோரின் மனைவி மில்காளுடைய குமாரனாய் இருக்கிற பெத்துவேலுக்கு பிறந்த ரெபெக்காள் குடத்தை தோள்மேல் வைத்து கொண்டு புறப்பட்டு வந்தாள். அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் அவளுக்கு எதிர்கொண்டோடி, உன் குடத்தில் இருக்கிற தண்ணீரில் கொஞ்சம் குடிக்க தர வேண்டும் என்றான். அதற்கு அவள், குடியும் என் ஆண்டவனே என்று சீக்கிரமாய் குடத்தை தன் கையில் இருந்து இறக்கி அவனுக்கு குடிக்க கொடுத்தாள். கொடுத்த பின், உம்முடைய ஒட்டகங்களும் குடித்து தீரு மட்டும் அவைகளுக்கு மொண்டு வார்ப்பேன் என்று சொல்லி சீக்கிரமாய் தன் குடத்து தண்ணீரை தொட்டியிலே ஊற்றிவிட்டு இன்னும் மொண்டு வர துறவண்டையிலே ஓடி அவனுடைய ஒட்டகங்களுக்கெல்லாம் மொண்டு வார்த்தாள். இன்றைய நற்செய்தி: மெய்யான உபசரிப்பு. சாப்பிட்டீர்களா? இந்தியாவின் தமிழ்நாட்டில் உள்ள விருந்தினர்களை உபசரிக்க முதலில் கேட்கப்படும் கேள்வி இது. விருந்தினர்களிடமிருந்து அன்பையும் கரிசனையும் காட்டும் தமிழர்களின் வழக்கம் இது. இதற்கு நீங்கள் என்ன பதில் கூறினாலும் அந்த வீட்டினர் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது சமைத்து விடுவார்கள். குறைந்தபட்சம் குடிக்க தண்ணீராவது தருவார்கள். உண்மையான அன்பு என்பது வெறும் வார்த்தையில் வாழ்த்து சொல்வது மட்டுமல்ல, மாறாக உபசரிப்பில் காண்பிக்கப்பட வேண்டும் என தமிழர்கள் நம்புகிறார்கள். தயவு காட்டுவதை குறித்து ரெபெக்காள் நன்கு அறிந்திருந்தாள். பட்டணத்தின் வெளியில் இருந்த கிணற்றில் தண்ணீர் எடுப்பதும் கனமான அந்த குடத்தை வீட்டிற்கு கொண்டு செல்வதுமே அவளின் அன்றாட வாடிக்கை. ஆபிரகாமின் வேலைக்காரன் தன் பிரயாணத்தால் மிகவும் தாகமுற்று அவளிடத்தில் இருந்த தண்ணீரை கொஞ்சம் கேட்க அவள் சற்றும் தயங்காமல் அதை கொடுத்து உதவுகிறாள். அத்தோடு ரெபெக்காள் நிறுத்தவில்லை. தன் விருந்தாளியின் ஒட்டகங்கள் தாகமாய் இருப்பதை பார்த்து உடனே அவைகளுக்கும் தண்ணீர் வார்க்க திரும்பி செல்கிறாள். அந்த கனமான குடத்தை தூக்கி கொண்டு மீண்டும் மீண்டும் நடந்து உதவி செய்ய அவள் தயங்கவில்லை.
அநேகருக்கு வாழ்க்கையே கடினமாய் இருப்பதால் செயலில் காட்டப்படும் சிறிதளவு அன்பு கூட அவர்களை ஊக்கப்படுத்தி புத்துயிர் ஊட்டும். வல்லமையான பிரசங்கத்தை செய்வதும் திருச்சபையை நாட்டுவதும் மட்டும் தெய்வீக அன்பின் அடையாளம் என்று, மாறாக தேவையில் உள்ளோருக்கு குடிக்க தண்ணீர் கொடுப்பதும் தெய்வீக அன்பின் அடையாளமே.